ஓம் ஸ்ரீ கருப்பண்ணசாமியே போற்றி போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த கருப்பண்ணசாமி உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லிவிட வேண்டுமென்று பலமுறை முயற்சி செய்தேன். ஆனாலும் என் குழந்தை சில நேரங்களில் என்னை கண்டும் காணாமல் நீ சென்று விடுகிறாய். என் பிள்ளையே, அப்பன் இப்பொழுது ஒரு முடிவினை எடுத்திருக்கின்றேன். இந்த நேரத்தில் இப்பொழுது நான் சொல்வதை நீ கேட்காவிட்டால் இந்த அப்பனை இனிமேல் நீ தேடி வர வேண்டாம். உனக்கு என்னுடைய தேவை இனிமேல் இல்லை என்று நான் நினைத்து ஒரு முடிவினை எடுக்கப் போகின்றேன். என் குழந்தையே, அப்பன் இப்படி சொன்னவுடன் எப்பொழுதும் எனக்காக இருக்கின்ற என்னுடைய குழந்தைகள் யாரும் வருத்தப்பட தேவை கிடையாது. ஏனென்றால் நான் என் பிள்ளைகளை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். என் குழந்தைகளை காண்பதற்கு நான் நிச்சயமாக நாள்தோறும் வந்து கொண்டுதான் இருப்பேன். யாரெல்லாம் என் மீது உண்மையாகவே அன்பு வைத்திருக்கின்றார்களோ அவர்களை தேடி நான் வருவது உறுதி. யாரெல்லாம் என்னை வேண்டா வெறுப்பாக பார்க்கின்றார்களோ அவர்கள் கண்களில் இனிமேல் நீயாக தேடினாலும் நான் அகப்படப் போவது கிடையாது. ஏனென்றால் மனதில் இருக்கின்ற எண்ணங்கள் எல்லாம் தேவைக்கு மட்டுமே என்று நினைத்து கொண்டு இந்த கருப்பண்ணசாமியை தேடி ஓடி வருகிறார்கள். தனது தேவை நடக்கவில்லை என்றால் என்னை விட்டு விடுவது, நடந்துவிட்டால் கண்டும் காணாமல் செல்வது, இப்படித்தானே இவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, அதனால் நிச்சயமாக இந்த கருப்பண்ணசாமி இப்படிப்பட்டவர்களை இனி ஒருபோதும் காணப்போவது கிடையாது. அவர்களுக்குத்தான் இது கடைசி முறை என்பதை உணர்ந்து கொள். இந்த அப்பனுடைய அருமையை புரிந்து கொண்டார்கள் என்றால் என்னுடைய பார்வையானது அவர்கள் மீது இருக்கும். இல்லை என்றால் இனிமேல் நான் ஒருபோதும் இவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுக்கும் பொறுப்பினை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். தெரியாமல் தவறு செய்தால் அதை மன்னித்து ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் தெரிந்தே செய்கின்ற ஒரு தவறுக்கு ஒருபோதும் இந்த கருப்பனிடத்தில் மன்னிப்பே கிடையாது. இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் இந்த கருப்பண்ணசாமி எத்தனை மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறேன் என்று நீ ஒருமுறை சிந்தித்து பார்க்க வேண்டும். நான் மட்டும் உன் வாழ்க்கையில் வரவில்லை என்றால் இந்த வாழ்க்கை எப்படி இருந்திருக்கும்? நான் வந்ததனால் இப்பொழுது என்னென்ன மாற்றங்கள் வந்திருக்கிறது என்று உன் அப்பன் எனக்கு நீதான் அதை சொல்ல வேண்டும். ஏனென்றால் அத்தனை எளிதாக நீ எத்தனை நாளும் என்னை ஏதோ ஒரு காரணத்திற்காகத்தான் வணங்கி கொண்டிருக்கிறாய் அல்லவா? ஏதோ ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் தென்படுவதால்தான் நீ என் மீது இத்தனை அன்பும் வைத்திருக்கின்றாய். எதுவும் கிடைக்காமல் ஏதோ ஒரு சிறு உணர்வுகள் உனக்குள் ஏற்படாமலா நிச்சயமாக இந்த அப்பனை நீ மனதிற்குள் ஏற்றுக்கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, ஏதோ ஒரு நேரத்தில் உன் கண்களில் இருந்து கண்ணீர் அதிகமாக வடியும் பொழுது கூட இந்த கருப்பனை நினைத்து அப்பனே கருப்பா என்று அழைத்த அடுத்த மறுகணமே உன் கண்களில் இருந்து வருகின்ற கண்ணீர் நின்று போயிருக்கும். இது போன்ற ஒரு சம்பவம் உன் வாழ்க்கையில் நடந்திருக்கிறதா என்று நீ சிந்தித்துப்பார். ஏனென்றால் இந்த கருப்பண்ணசாமி எப்பொழுதுமே உனக்காக உன்னோடு இருக்கும் பொழுது நீ கூப்பிட்ட உடனே உன்னுடைய கஷ்டத்தை போக்குவதற்காக உன் கைபிடித்து நிற்கிறேன் அல்லவா? என் குழந்தைக்கு நிச்சயமாக இது போன்ற ஒரு விஷயம் எத்தனை முறை நடந்திருக்கிறது என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். என் பிள்ளையே, அப்படி உனக்கு நடக்கவில்லை என்றாலும் இனிமேல் உன் வாழ்க்கையில் அதுவெல்லாம் நிச்சயமாக நடக்கத்தான் போகிறது. எத்தனையோ துன்பத்திலிருந்து உனக்கு கண்ணீர் சிந்துகின்ற மனநிலையோ குழம்பி நிற்கின்ற மனநிலையோ எதுவாக இருந்தாலும் இந்த அப்பனை மனதார நீ வேண்டிக் கொண்டாயானால் உனக்கான தெளிவான முடிவு கிடைக்கும் அல்லவா? என் பிள்ளையே, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் இந்த அப்பனை அழைக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக ஒரு மன தெளிவு கிடைத்திருக்கும். இல்லை என்றால் அதிலிருந்து உனக்கு விடுதலையும் கிடைத்திருக்கும் என்பதை உன்னால் மறுக்க முடியாது. என் பிள்ளையே, உனக்கு இது ஒன்று போதாதா? இவற்றையெல்லாம் உன் அப்பன் கருப்பண்ணசாமி நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நீ எப்பொழுதும் மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் சில நேரங்களில் உன்னை சிலர் வேண்டுமென்றே ஒதுக்கி வைத்திருக்கிறார்கள் என்று மனவேதனை அடைந்து கொண்டிருந்தாய். என் பிள்ளை, உன்னை ஒதுக்கி வைத்ததற்காக அவர்கள்தான் வேதனைப்பட வேண்டுமே தவிர ஒருபோதும் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. உன்னுடைய அருமை தெரியாமல்தான் அவர்கள் தான் செய்வதுதான் சரி என்று நினைத்து இப்படி ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, இதற்கெல்லாம் நீ மனவேதனை அடைந்தால் நீதான் உன்னுடைய நேரத்தை வீணடிக்கிறாய் என்று அர்த்தம். யாருக்காக நீ வேதனைப்பட வேண்டும், எதற்காக நீ வேதனைப்பட வேண்டும் என்று ஒரு சில எல்லைகள் இருக்கின்றதல்லவா? தேவையில்லாமல் எல்லோருக்காகவும் உன்னுடைய மனதை நீ வேதனைப்படுத்தி கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ தொலைத்து விடாதே. என் செல்ல குழந்தையே, அவர்கள் உன்னை உதாசீனப்படுத்தியதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் உன் வாழ்க்கைக்கு என்றுமே பொருந்தாது. அவர்கள் உன்னிடத்தில் பேசிய எதிர்மறையான வார்த்தைகளை எல்லாம் மன்னிப்பதற்கு ஏற்ற வார்த்தைகள் கிடையாது. என் தங்கமே, இந்த வார்த்தைகள் உன் மனதிற்குள் ஆழமாக பதிந்து விட்டது. அது உன்னை மட்டுமல்ல, உன்னை சார்ந்த உன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் பாதித்து விட்டது. இது போன்ற ஒரு வார்த்தைகளை நம்மை பார்த்து பேசிவிட்டார்களே என்று நீ மனவேதனை அடைவதை விட உன் குடும்பத்தில் உள்ளவர்கள் அதிகமான வேதனையை அங்கே அடைந்து கொண்டிருக்கிறார்கள். என் தங்கமே, நீ அதனால் மீண்டும் மீண்டும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டிருந்தால் உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்கள்தான் மேலும் மேலும் பாதிக்கப்படுவார்கள். இதையெல்லாம் புரிந்து நீ கடந்து வந்து விட வேண்டும். என் தங்க பிள்ளையே, அப்பன் இப்பொழுது சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? என்ன நடந்தாலும் சரி, உனக்கு எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, அதை உன் அப்பன் கருப்பண்ணசாமி என்னிடத்திலே பகிர்ந்து விட்டு, என் காதோரம் சொல்லிவிட்டு, எல்லாவற்றையும் கருப்பா நீயே பார்த்துக்கொள் என்று விட்டுவிடு. உன் குடும்பத்தில் இருக்கின்றவர்களுக்கும் எந்தவித பயத்தையும் வேதனையையும் நீ ஒருபோதும் கொடுத்து விடாதே. ஏனென்றால் நான் உனக்கு இதையெல்லாம் சரி செய்து கொடுக்கப் போகின்ற காலம் வெகு தொலைவில் இல்லை. இந்த பிரச்சனைகள் எல்லாம் நீண்ட நாட்கள் நீடிக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் அப்பன் உன்னுடைய பிரச்சனையை முடிக்கப் போகிறேன் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு வெகு சீக்கிரத்திலேயே உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்கப் போகிறது. உன்னை உதாசீனப்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்தியவர்கள் உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய சூழ்நிலை வரத்தான் போகிறது. இல்லை என்றால் இனிமேல் அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையிலோ உன்னுடைய எதிரிலோ ஒருபோதும் தென்பட மாட்டார்கள். இதற்கு இந்த கருப்பண்ணசாமி நானே இன்று பொறுப்பெடுத்துக் கொள்கிறேன் என் குழந்தையே. அதனால் இந்த விஷயங்களுக்கெல்லாம் ஒரு நாளும் கவலைப்பட தேவையில்லை. என் தங்கமே, இப்பொழுது நீ இருக்கின்ற மனவேதனைக்கு அவர்கள் பேசிய வார்த்தைகள்தான் காரணம் என்றால் நிச்சயமாக அவர்களுக்கு இன்னொருவர் மூலமாக இதுபோல மிகப்பெரிய தண்டனையும் கிடைக்கப் போகிறது என்பதில் எந்தவித மாற்றமும் இல்லை. மரியாதை தெரியாதவர்களிடம் நின்று பேசியது முதலில் உன்னுடைய தவறு. இவர்களின் குணம் என்று அறியாமல் தானே நீ இவர்களிடத்தில் பேசிவிட்டாய், பழகிவிட்டாய். என் குழந்தையே, இதற்காகவெல்லாம் நீ ஒரு நாளும் வருந்தாதே. அன்பு குழந்தையே, இந்த karuppan உன்னோடு இருக்கும் பொழுது உனக்கான ஆறுதல் மட்டுமல்ல, உன் மனதில் இருக்கக்கூடிய காயங்களையும் நான் ஆற்றிவிடத்தான் போகிறேன். இப்பொழுது ஓரளவுக்கு உன் மனதில் இருக்கக்கூடிய காயங்களை எல்லாம் நான் சரி செய்து விட்டேன் என்று மனதார நம்புகிறேன். என் அன்பு குழந்தைக்கு இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.